Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் தங்கமயிலும் சரவணனும் மட்டும் வெளியூர் போகாமல் மற்ற ரெண்டு ஜோடிங்களும் சேர்ந்தே வெளியூர் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமா வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டியன் இப்படி சொன்னதால தங்கமயில் ரொம்பவே சரவணன் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியூர் போயிட்டு வரலான்னு பார்த்தா இங்கே உங்கள் தம்பிங்களோட சேர்ந்து இந்த மீனாவும் ராஜியும் வேற கூட வரணும்னு மாமா சொல்கிறாங்களே, இதை கேட்டுட்டு நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஒன்றும் வெளியூருக்குன்னு எங்கேயும் வரல, பேசாமல் நான் வீட்டிலே இருந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். உடனே சரவணன், என்ன தங்கமயில் இப்படி பேசிட்டு இருக்க, நீ விருப்பப்பட்டேன்னு தானே நான் அப்பா கிட்ட பேசி பர்மிஷன் எல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ தங்கமயில் வேண்டான்னு சொல்லிட்டான்னு அப்பா கிட்ட போய் நான் எப்படி சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லை, அப்பாவே அவரோட வாயால் இங்கே எல்லாரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வெளியூர் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நான் எதிர்த்து பேச முடியும்? எங்கள் அப்பாவோட முடிவை என்னால் எதிர்த்து என்றைக்குமே எதுவும் செய்ய முடியாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. நீ ஏற்கனவே சொல்லியிருக்கே, உங்கள் வீட்டில் கூட நீயும் உன் தங்கச்சியும் உங்கள் அப்பா என்ன சொன்னாரோ அதை கேட்டு கீழ்ப்படிஞ்சு தானே பழக்கம். என்னையும் எங்கள் வீட்டில் அப்படி தான் தங்கமயில் வளர்த்துருக்காங்க. நான் எங்கள் அப்பா சொன்னதை எதிர்த்து பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தங்கமயில் நல்லா யோசனை பண்ணி பார்க்குறாங்க. பாண்டியன் மாமா யாரையும் வெளியூருக்குன்னு அனுப்புனதே இல்லை. ஏன் இங்கே நமக்கு முன்னாடி கல்யாணமான கதிர், ராஜி, செந்தில், மீனான்னு யாருமே வெளியூர் போனது இல்லையே, மாமாவும் அனுப்புனதில்லை. அப்போ நமக்கு மரியாதை கொடுத்து நம்மளை அனுப்புறாருன்னா நாம் அவர் சொன்னதையும் கேட்டு கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சு தானே ஆகணும், வேற வழி இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கிளம்ப வேண்டிதான். ஆனாலும் இனி என் புருஷன் சரவணனை அவங்க தம்பிங்க கூட சேர விடாமல், அவங்க கூட சுத்த விடாமல் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் என் கைப்பிடிக்குள்ளேயே வைக்கணும். அப்போ தான் என் வீட்டுக்காரர் சரவணன் என் பேச்சை கேட்டு நடப்பாரு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். இங்கே தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா நாங்கள் வெளியூர் போய் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான டிக்கெட்டெல்லாம் போட்டுட்டாங்கம்மா, நாங்கள் நாளைக்கே கிளம்புறோம். இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான்மா கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பாக்கியம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பாக்கியம் தங்கமயில் கிட்ட, ஏண்டி தங்கமயிலு, உன் மாமனார் எப்படி ஒத்துக்கிட்டாரு? நான் என்னவோ உங்களை போக வேண்டான்னு சொல்லிடுவாரோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லை, நீயும் மாப்பிள்ளையும் மட்டும்தானே போறீங்க அப்படின்னு கேட்க உடனே மயில் ரொம்ப சோகமா, நானும் அப்படிதாம்மா எதிர்பார்த்தேன். நானும் உன் மாப்பிள்ளையும் சந்தோஷமா வெளியூர்ல போய் ரெண்டு மூணு நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரணும், சந்தோஷமா இருந்துட்டு வரணும்னு பார்த்தேன். ஆனா மாமா என்னடானா திடீர்னு ஏற்கனவே எங்களுக்கு முன்னாடி கல்யாணமான ராஜி, கதிர், செந்தில், மீனான்னு யாருமே வெளியூர் போகலையாம். சுற்றி பார்க்க எங்கேயுமே மாமா அவங்கள அனுப்புனதே இல்லையாம். அதனால நாங்கள் இப்போ வெளியூர் போகணும்னு சொன்னதால எங்கள் கூடவே அவங்களையும் அனுப்புறதா முடிவெடுத்துட்டாருமா. எனக்கு என்னவோ இது சுத்தமாக பிடிக்காம உன் மாப்பிள்ளை கிட்ட ரொம்பவே பெரிய பிரச்சனை பண்ணேன். ஆனால் உன் மாப்பிள்ளை அப்பா நம்மளை வெளியூர் அனுப்புறதே பெருசு, இப்போ இதெல்லாம் முடியாதுன்னு சொன்னால் யாரும் போக வேண்டாம் வீட்டிலேயே இருங்கன்னு அப்பா சொல்லிடுவாரு. அதனால வாயை மூடிட்டு இரு மயிலு, நாம் வெளியூர் போய் தனியாக எங்கேயாவது சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், என்னடி இது, புதுசாக கல்யாணமானவங்கள தானே வெளியூர் அனுப்பி வைப்பாங்க, ஓ மாமனார் என்ன ஒரே நேரத்தில் மூணு பேர்த்தையும் இப்படி அனுப்பி வைக்கிறாரு? சரிடி மயிலு, என்னதான் இருந்தாலும் உன்னோட புருஷனை நீ உன் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்பப்போ நீ எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போங்க, நம்ம அங்கே போய் சாப்பிட்லாம் இங்கே போகலான்னு உன் புருஷனை நீ உன் கூடயே வச்சுக்கணும். நீ உன் புருஷன் கூட தான் இருக்கணும். அவரை அவங்க தம்பிங்க கூட போய் பேச விடுறது, அங்கே போய் சுத்த விடுறது அப்படிலாம் நீ விடவே கூடாது. எப்பயுமே நீயும் உன் புருஷனும் ஒன்றாவே தான் இருக்கணும். நீ கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்னு பார்த்த அப்புறம் மறுபடியும் உன் புருஷன் என் தம்பிங்க தான் முக்கியம்னு அங்கே ஊருக்கு போயும் வெளியூரில் அவங்க தம்பிங்க கூட போய் சுத்த போயிடுவாரடி. நீ கொஞ்சம் சூதனமாக இருந்து பொழைச்சிக்கணும் மயிலு அப்படின்னு சொல்லி எப்பயும் போல அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாக்கியம். அதுக்கு மயிலு, அது எப்படிமா விடுவேன், ஏற்கனவே ராஜியும் மீனாவும் கை கோர்த்துக்கிட்டு ஒன்னாவே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க, என்ன அதில் சேர்த்துக்கவே மாட்டாங்க. இப்போ வெளியூர் போனதுக்கப்புறமா என் புருஷன் அவங்க தம்பிங்க கூட சுத்த போயிட்டாருன்னா நான் தனியால இருக்க வேண்டியதாக போயிடும். அதுக்கு நான் போகாமல் இருக்கிறதே மேல். அதனால் வெளியூர் போன உடனே கராராக அவர்கிட்ட சொல்லிடுவேன், ஏன் என் கூடவே நீங்கள் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்னு கராராக சொல்லிதாம்மா நான் கூப்பிட்டு போவேன். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா, நீ இதை பற்றி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு மயிலு சொல்ல உடனே பாக்கியம், நீ ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் மாமனார் வீட்டுக்கு நான் வரேன்டி, நீங்கள் இங்கே நான் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வெளியூர் போய்க்கலாம் சரியா மயிலு, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருடி அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க. பாக்கியம் இப்படி அடிக்கடி தங்கமயிலுக்கு கால் பண்ணி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே தங்கமயில் அம்மா சொன்ன மாதிரியே பக்குவமாக நடந்துக்கணும். நம்ம புருஷன் நம்மக்கிட்டேயே தான் இருக்கணுமே தவிர்த்து தம்பிங்க கிட்ட பேச போகிறேன், தம்பிங்க கூட ஊர் சுற்றிட்டு வரேன்னு சொன்னால் கண்டிப்பாக விடவே கூடாது. இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு வழியாக மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வெளியூர் போகிறோம். அம்மா சொன்ன மாதிரி இதை பிரயோஜனமாக பயன்படுத்திக்கணும். அப்போ தான் இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையும் எனக்கு கிடைக்கும், மற்றவங்களும் என்னை ஏளனமாக பேசாமல் எனக்கு மதிப்பும் தருவாங்க. இங்கே என் வீட்டுக்காரர் சரவணன் என் சொல் பேச்சை கேட்டு நான் சொன்னதுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்தாதான் எனக்கு மதிப்பு, நான் நினைக்கிறது எல்லாமே இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொன்ன பேச்சை கேட்டு அப்படியே நடக்கணும் அப்படின்னு வெளியூர் போகிற சந்தோஷத்தில் இருக்க தங்கமயில் தலகாலு புரியாமல் இருக்காங்க. இங்கே மீனா ராஜிக்கிட்ட, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, தங்கமயில் அக்கா தானே வெளியூர் போகணும்னு மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டாங்க, அதனால தங்கமயில் அக்காவும் சரவணன் மாமாவும் மட்டும்தான் வெளியூர் போறாங்கன்னு நினைச்சேன். என்னதான் நம்ம மாமாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தாலும் மாமா நம்ம ரெண்டு பேரையுமே இந்த வீட்டோட மருமகளா பாக்குறத விட நம்ம ரெண்டு பேரையுமே சொந்த மகளா பாக்குறாங்க. அதனாலதான் நீங்களும் அங்க வெளியூர்ல போய் நல்ல சந்தோஷமா இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நமக்காக டிக்கெட் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னா பாரு. இதெல்லாம் எனக்கு நம்பவே முடியல. உண்மையாவே மாமா தான் இப்படி சொல்லி அனுப்புறாரா என்னன்னு நான் கனவுல இருக்கனான்னு ஒண்ணுமே புரியல ராஜி அப்படின்னு சந்தோஷத்துல மீனா இங்க பாண்டியன் இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லி ராஜி கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க ராஜி, ஆமாக்கா நாம இப்ப வெளியூர் போறதுக்கு காரணமே தங்கமயில் அக்கா தான். நம்ம நன்றி சொல்லணும்னா முதல்ல மாமா கிட்டேயும் தங்கமயில் அக்கா கிட்டேயும் தான் சொல்லணும். நான் கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்கேயுமே போகல. நம்ம குடும்பத்துல உள்ள அப்பா அம்மாவும் நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. கொஞ்சம் மனவேதனையில இருந்தா கல்யாணமானவங்க அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ சொல்லி ஆறுதல் அடைவாங்க. நமக்கு அந்த பாக்கியமும் இல்லாம போச்சேக்கா. அதனால மாமாவும் அத்தையும் என்ன சொல்றாங்களோ அதன்படி நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்றது அப்படின்னு ராஜி இன்னொரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனா, நீ கவலைப்படாத ராஜி, அதுக்காக தான் மாமாவும் அத்தையும் நம்மளுக்கு அப்பா அம்மா மாதிரி நம்மளை புரிஞ்சு நமக்கு தேவையானதை அப்பப்போ செஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அதனால நம்ம அம்மா அப்பா பேசலைன்னு என்னைக்குமே நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு மீனா ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனாவோட அப்பாவுக்கு இங்கே தங்கமயிலோட அப்பா அந்த ஊருக்குள்ளேயே நிறைய பேர்கிட்ட கடனை வாங்கி ஏமாத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய இடத்துல நிலம் இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி அங்கே வாங்க வரவங்க கிட்டலாம் பணத்தை வாங்கிட்டு தலைமறைவாகவும் ஆயிடுறாரு அப்படின்ற விஷயம் மீனாவோட அப்பாவுக்கு தெரிய வருது. இங்கே மீனாவோட அப்பா கிட்ட நிறைய பேர் அப்படி தங்கமயிலோட அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்க அவங்க வீட்டுக்கே போய் விசாரிச்சு அவங்கள கண்டுபிடிச்சி பணத்தை ஏமாந்தவங்களுக்கு எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் மீனாவோட அப்பாவும் அங்கே வந்த ஆளுங்களும் இங்கே தங்கமயிலோட அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் தங்கமயிலும் மீனா ராஜின்னு எல்லாருமே அங்கே வெளியூருக்கு கிளம்புறதுனால அவங்கள வெளியூர் அனுப்பி வைக்கிறதுக்காக இங்கே பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் பாண்டியனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இது தெரியாத மீனாவோட அப்பா அங்கே தங்கமயில் வீட்டுக்கு போய் நிற்கிறாரு. இங்கே கோவமா மீனாவோட அப்பா பாக்கியத்தை கூப்பிட்டு கதவை தரமா, முதல்ல வெளியில வா, நீ கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பார்க்கும்போது அதில் ஒருத்தர் இவங்களோட பொண்ணு வெளியூருக்கு போகுதாமா, அதனால அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதுக்காக பாண்டியனோட வீடு வரைக்கும் போயிருக்காங்க. ஆள் இல்லாத வீட்டுக்கு வெளியில நின்று கத்திட்டு இருந்தா ஆள் என்ன வெளியில வந்து கதவையா திறக்க போறாங்க? வேணும்னா பாண்டியன் வீட்டில் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கோங்க, தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் இப்போ அங்கே தான் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு மீனாவோட அப்பா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ பாண்டியனோட மூத்த பையனுக்கு இவங்களோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களா, இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாம போச்சே, இது தெரியாம ஆளுங்களெல்லாம் வேற கூப்பிட்டு வந்துட்டேனே, ஆனாலும் இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, இவ்வளோ பேரும் என்ன நம்பி எப்படியாவது நான் உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்துருவேன், ஏமாந்த பணம் அவங்களுக்கு கிடைக்கும்னு என்னை நம்பி வந்திருக்காங்க, கண்டிப்பாக இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, யாராக இருந்தால் நம்மளுக்கு என்ன, நமக்கு வந்தவங்களுக்கு நாம் நேர்மையாக நடந்துக்கணும், நம்மக்கிட்ட வந்தவங்க கண்டிப்பாக நம்மளால் பலனடைஞ்சு தான் போகணும் அப்படின்னு நினச்ச மீனாவோட அப்பா பேசாமல் பாண்டியனோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே தங்கமயிலோட அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் பேசி எப்படியாவது பணத்தை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற நோக்கத்தோட பாண்டியனோட வீட்டுக்கு முதல் முதலாக போகிறாரு மீனாவோட அப்பா. இங்கே மீனா, செந்தில், கதிர், ராஜி, சரவணன், மயிலுன்னு எல்லாருமே வெளியூர் கிளம்புறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன பாக்கியம், ஏமா மயிலு இப்போ சந்தோஷமா இருக்கியா, வெளியூர் போய் நான் சொன்ன மாதிரி நடந்துக்கணும், புரியுதா இல்லையா, சரி உனக்கு ஏதாவது உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா வெளியூர் போகிறதுக்கு எல்லா பொருளையும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தே எடுத்து வச்சிட்டோம், நீ கவலைப்படாமல் இருமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் பாக்கியத்துக்கிட்டையும் தங்கமயிலோட அப்பா கிட்டேயும், என்ன சம்மந்தி பொண்ணு வெளியூர் போகிற சந்தோஷத்தில் வழி அனுப்பிவிட வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க எங்கள் பொண்ணு எங்களை பிரிஞ்சு எங்கேயும் போனதில்லை, ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா முதல் முறையாக வெளியூர் போகிறாளே, அதனால தான் போய் பார்த்துட்டு வரலாமேன்னு வந்தோம். அப்புறம் பாக்கியம் பாண்டியனுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சம்மந்தி, நாங்கள் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி பிள்ளைங்க எல்லாரையும் வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது உங்கள் செலவுலையே, உங்களை மாதிரி மனசு யாருக்காவது வருமா அப்படின்னு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க பாக்கியம். உடனே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, இதில் என்ன சம்மந்தி இருக்குது, இது எல்லாமே என்னோட கடமை தானே, நான் இப்படி அனுப்புறது நல்லது தானே அப்படின்னு சொல்ல, இங்கே சரி சரி ரொம்ப நேரமாகுது, பிள்ளைங்களாம் கிளம்பட்டும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் ரொம்ப சந்தோஷமாக பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில் வர கரெக்டாக மீனாவோட அப்பா வாசலில் வந்து நிற்கிறாரு. மீனாவோட அப்பா இப்படி வருவாருன்னு எதிர்பார்க்காத மீனா கண்கலங்கிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா, மாமா எங்கள் அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா ஓடி போயிட்டு, அப்பா வாங்கப்பா, முதல் முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வாங்கப்பா, என்னை நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க, உன்னை பார்க்க யார் வந்தது மீனா, முதல்ல தள்ளிப்போ அப்படின்னு சொல்றாரு. உடனே பாண்டியனும் கோமதியும், வாங்க சம்மந்தி, வாசல்லே நிற்கிறீங்களே, ரொம்ப நாள் கழிச்சு மீனாவை பார்க்கறதுக்காக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வாங்க வாங்க, பசங்க எல்லாருமே வெளியூர் கிளம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், நான் உங்கள் குடும்ப கதையை கேட்கறதுக்காக வரல, இங்கே எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டு எல்லாரையும் ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அங்கே நிலம் இருக்குது இங்கே நிலம் இருக்குன்னு பணத்தை வாங்கிட்டு தலைமறைவாக இருக்கிற உங்கள் சம்மந்தியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, இதை கேட்டு பாண்டியன் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியில் இருக்காங்க. ஆனால் தங்கமயிலோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்லாவே புரியுது, நம்மளை தேடி தான் இங்கே வந்திருக்கிறது மீனாவோட அப்பா தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பாண்டியன், என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்கன்னு எங்கள் யாருக்கும் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவோட அப்பா, உங்கள் அருமை சம்மந்தி, உங்கள் மூத்த மருமகளோட அப்பா அம்மாவோட லட்சணத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன், முதல்ல அவங்கள வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, இங்கே தலை குனிஞ்சிக்கிட்டே தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் மீனாவோட அப்பா முன்னாடி வந்து நிற்க பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க பாக்கியம். இங்கே மீனாவோட அப்பா இங்கே பாக்கியத்தை பார்த்து, இப்படி எல்லாரையும் ஏமாத்தி பணம் சம்பாதிக்க உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா? ஏன் உன் புருஷனால வேலைக்கு போக முடியாதா? எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாத்துற நீங்க உங்க பொண்ணை பெரிய இடத்துல கட்டி வைக்கணும்னு கல்யாணத்தப்ப உங்க பொண்ணுக்கு நிறைய நகையெல்லாம் போட்டு அனுப்புனீங்களாமே, உண்மையாவே அந்த நகையெல்லாம் தங்கம் தானா, இல்லை இவங்க குடும்பத்தையும் ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மட்டும் இல்லாம மீனாவோட அப்பா கூட வந்த ஆளுங்க எல்லாரும் தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாண்டியனுக்கும் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நல்லாவே புரியுது, இங்கே நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்த போய் இப்படி கோவத்தில் எல்லாரும் வந்து இங்கே தங்கமயிலோட அம்மா அப்பாவை பேசுறது மட்டும் இல்லாமல் இவங்களால நாமளும் அவமானப்பட்டுல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு பாண்டியன். அங்கே வந்த ஒரு ஆள் பாண்டியன் கிட்ட, என்ன பாண்டியா குடும்பத்தை விசாரிக்காம இப்படி பொண்ணு எடுத்துட்டியே, இந்த குடும்பம் சரியான குடும்பமே இல்லை, அக்கம் பக்கத்துல முன்னாடியே விசாரிச்சிருந்தா உன் சம்மந்தியால நீ அவமானப்பட்டும் தலை குனிஞ்சும் நிக்க வேண்டி இருந்திருக்காதே. உன் சம்மந்தி குடும்பம் எங்களை மட்டும் இல்லை, இங்க நிறைய பேரை ஏமாத்தி பணம் வாங்கி இன்னும் பணத்துக்கு வட்டியவும் கொடுக்காம அசலையும் கொடுக்காம இன்னும் ஏமாத்திட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த தங்க மயிலோட அப்பா கண்ணம் பழுக்கிற மாதிரி அங்க இருந்த ரெண்டு பேர் பலார் பலார்னு வைக்கிறாங்க.
முதல்ல எங்களுக்கு உண்டான பணத்தை குடியா, அப்புறமா நீ உன் வீட்டுக்கு போய்க்கலாம், இல்லை உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ளே தள்ளிடுவோம் அப்படின்னு அங்கே சொல்கிறவங்க கிட்டலாம் பாக்கியம் எங்களை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட பணத்தை வாங்கினது எங்கள் தப்பு தான், உங்களை ஏமாற்றணும்னு வாங்கலை, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாம தான் நாங்கள் அங்கே இங்கேன்னு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம், எங்களை மன்னிச்சிருங்க, எப்படியாவது உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் முன்னாடி பாக்கியத்தோட அம்மா ரொம்ப அழுகுறாங்க. இப்படி தங்கமயிலோட அம்மா அழுகிறதெல்லாம் பார்த்து தங்கமயிலால் தாங்கவே முடியல. அது மட்டும் இல்லை, இப்போ பாண்டியன் மாமா முன்னாடி நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இங்கே எல்லாருமே எங்கள் அப்பாவும் அம்மாவும் கடன் வாங்கியிருக்காங்க, நிறைய பேரை ஏமாத்திருக்காங்கன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இனி இந்த வீட்டில் யாரும் என்னை மதிக்க போகிறதே இல்லை, எங்கள் அம்மா செஞ்ச இந்த செயலால் நான் தான் இந்த வீட்டில் அவமானப்பட்டு நிற்க போகிறேன் அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தங்கமயில். இங்கே மீனாவோட அப்பா விடாப்படியாக தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டே நாளையில் யார் யார்கிட்ட ஏமாற்றி பணத்தை வாங்கினீங்களோ நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கல, பணத்தை தரலன்னு சொல்லி ஏமாத்துனதுக்காக கண்டிப்பாக உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்தே நான் உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப உடனே மீனா, என்னப்பா வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ளே வராமல் ஒரு தண்ணி கூட குடிக்காமல் கிளம்புறீங்களேன்னு சொல்ல, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்கிறத நான் வந்து பார்க்கணுமா? நீ எப்படி போனாலும் எனக்கு கவலையே இல்லை, என்னை அப்பான்னு கூப்பிட உனக்கு எந்த தகுதியும் இல்லை, என்னை நம்பி வந்தவங்களுக்காக பேசுறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேனே தவிர்த்து நீ எப்படி இருக்க, உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, உன் வீட்டு கதையை கேட்கறதுக்காக நான் வரல மீனா. எங்களை வேண்டான்னு சொல்லிட்டு தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் நான் எதுக்கு உன்னை பார்க்க இந்த வீட்டுக்கு வரணும்? எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ எப்படி வேணாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஒரு பக்கம் மீனாவுக்கு அவங்க அப்பா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து அழுக வருது. இன்னொரு பக்கம் பாண்டியன் ரொம்ப கோவத்துல இருக்காரு. பாண்டியன் செம கோவத்துல பாக்கியத்தை பார்த்து, என்ன சம்மந்தி இது, வீடு தேடி வந்து பணத்தெல்லாம் வாங்கி ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க, இப்படிப்பட்ட வேலையை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்க புருஷன் இது வரைக்கும் வேலைக்குன்னு போனதே இல்லையா? எங்கள் குடும்பத்தையும் நீங்கள் மொத்தமாக ஏமாத்திட்டீங்களா? உங்களால் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் பாண்டியன் தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் திட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாக்கியத்துக்கு பதில் சொல்ல எதுவுமே இல்லை. பொண்ணை நல்லபடியாக வெளியூருக்கு வழி அனுப்பி விடலான்னு வந்தா இப்படி இந்த மீனாவோட அப்பா வந்து எல்லாத்தையும் கெடுத்தது மட்டும் இல்லாமல் நான் இங்கே என் சம்மந்தி குடும்பத்தில் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி எப்பயும் போல திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க பாக்கியம்.